Selvakumar underscore K H one M V அப்படிங்கிற ஐடியிலேருந்து ஒருத்தர் கேட்டிருக்காரு. சார் வணக்கம், நான் one S B I P S U fund, two Aditya Birla P S U fund, third S B I energy opportunities fund, fourth one small cap, fifth Nippon India small cap and sixth Nippon India large cap, seven Nippon India power and infra, eight Tata small cap, nine H D F C Nifty momentum two hundred index thirty. இது எல்லாத்துலேயும் லம்சமாக ஆறாயிரம் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு எல்லா ஃபண்ட்லையும் மந்த்லி எயிட் ஃபிஃப்டி sip பண்ணிகிட்ருக்கேன் சார். ஸ்டார்ட் பண்ணி நாலு மந்த்ஸ் ஆகுது. நான் இப்படியே கண்டினியூ பண்ணலாமா, இல்லை நைன் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ண பண்ணல சார், ஆர் ஏதாவது ரெண்டு அல்லது மூணு ஃபண்ட்லேருந்து எக்ஸிட் ஆகிடல ஆகிடலாமா சார்? அப்படி எக்ஸிட் ஆகலான்னா எந்த ஃபண்ட்ஸ்லேருந்து எக்ஸிட் ஆகணும்னு சஜஸ்ட் பண்ணுங்கள் சார் அப்படின்னு கேட்டிருக்கார். இப்போ வந்து இந்த ஃபஸ்ட் ஆஃப் ஆல் அவர் எண்ணூற்றம்பது ரூபா இன்ட்டு ஒம்பது கிட்டத்தட்ட அவர் வந்து எட்டாயிரரூபா வரையும் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா தான் வந்து அவர் மந்த்லியே போடுறாரு. ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஒம்பது ஃபண்டு வந்து தேவையில்லை. ரெண்டாவது அவர் வந்து பார்த்தோம்னா அந்த பிஎஸ்யூ ஃபண்ட்ஸ் எல்லாம் லாஸ்ட் ஒன் இயர் தான் வந்து கிட்டத்தட்ட நூறு பர்சன்டேஜ் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஸோ இவருடைய ஃபண்ட் செலெக்ஷன்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நேராக போயிட்டு சர்ச் பண்ணியிருக்காரு, எந்தெந்த ஃபண்டெல்லாம் வந்து லாஸ்ட் ஒன் இயரில் ரிட்டர்ன் கொடுத்துருக்கோ அந்த ஃபண்டு எல்லாத்தையும் சூஸ் பண்ணிட்டாரு. புது ஃபண்டாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த எஸ்பிஐ எனர்ஜி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அது ஒரு புது ஃபண்டு எடுத்திருக்காரு. அப்புறம் ஹெச்டிஎஃப்சி நிஃப்டி மொமெண்டம் இது வந்து ஒரு புது ஃபண்டு. இது ரெண்டு தான் வந்து புது ஃபண்டு. பாக்கி எல்லாமே வந்து பார்த்தோன்னா லாஸ்ட்டு ஒன் இயர் ரிட்டர்னை பேஸ் பண்ண ஃபண்டு தான் எடுத்திருக்காரு. This is not the way to select fund, number one. So இன்ன என்னை பொறுத்தவரையும் இந்த எண்ணூற்றம்பது ரூபா இன்ட்டு ஒம்பது நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா அதுக்கு வந்து ஒரு மூணு ஃபண்டு அல்லது நாலு ஃபண்டு மட்டும் நீங்கள் போடலாம். இந்த பிஎஸ்சி ஃபண்டை நீங்கள் அவாய்ட் பண்ணலாம். எனர்ஜி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அது வந்து செக்டர் ஃபண்டு, அதுவும் நீங்கள் அவாய்ட் பண்ணலாம். ஸ்மால் கேப் ஃபண்டில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா குவா குவான்ட் இருக்குது, நிப்பான் இருக்குது. இந்த ரெண்டில் வந்து ஏதாவது ஒரு ஸ்மால் கேப் ஃபண்டு நீங்கள் எடுத்துங்க. லார்ஜ் கேப் ஃபண்டு கண்டிப்பாக தேவையில்லை. அண்ட் பவர் அண்ட் இன்ஃப்ரா வந்து எகெயின் அதுவும் செக்டர் ஃபண்டு, அது வேண்டாம். டாட்டா ஸ்மால் கேப் வேறு இருக்குது. அந்த மூணில் வந்து ஒரு ஸ்மால் கேப் எடுத்துக்கலாம், ஒரு மிட் கேப் ஃபண்ட் எடுத்துங்க, ஒரு மல்டி கேப் எடுத்துங்க. இது மூணுமே போதும். ஸோ அதை இந்த அந்த ஒம்போதுலேருந்து எக்ஸிட் பண்ணி மூணு ஃபண்டில் மட்டும் சூஸ் பண்ணி அதை நீங்கள் கண்டினியூ பண்ணிங்கன்னா பெட்டராக இருக்கும். அடுத்ததாக Ashok Kumar hyphen N V five Q W அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காரு. பிஎஸ்யூ ஃபண்ட் என்றால் என்ன அப்படின்னு கேட்டிருக்காரு. பிஎஸ்யூ அப்படின்னா பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங்ஸ் அப்படிம்பாங்க. அதாவது ஒரு இந்தியன் கவர்மெண்ட்டோ அல்லது ஒவ்வொரு ஸ்டேட் கவர்மெண்ட்டோ அவங்க வந்து ஓன் பண்ணக்கூடிய ஒரு கம்பெனி ஜென்ரலாக ஒரு ஃபிஃப்டி ஒன் பர்சன்டேஜ் வரையும் ஓன் பண்ணுவாங்க. அது வந்து என்னென்னா குவாசி கவர்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான கம்பெனி இருக்கு இல்லையா, அந்த ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறது தான் பிஎஸ்யூ ஸ்டாக்ஸ். இந்த பிஎஸ்யூ ஸ்டாக்ஸ் வந்து because கவர்மெண்ட்டுடைய ஆக்ஷன்ஸ் எல்லாம் வந்து ஜென்ரலாக it takes more time. டக்குன்னு வந்து உடனே அவங்க டெசிஷன் எடுத்துட மாட்டாங்க, நிறைய பேரை அப்ரோச் பண்ணி வரணும். அதனால decision will be taking more time in the government compared to the private. இப்போ வந்து என்னென்னா பிஎஸ்யூ ஃபண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப வருஷமாக வந்து ரிட்டனே கொடுக்காம இருந்ததுனால லாஸ்ட் ஒன் டூ இயர்ஸில் வந்து பிஎஸ்யூ ஃபண்ட்ஸ் எல்லாம் வந்து நல்ல ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. பட் அந்த ஒன் ஆர் டூ இயர்ஸ் ரிட்டனை பார்த்துட்டு இப்படி தான் நீங்கள் ரிட்டர்ன் வரும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்து இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா will be disappointed. But இங்கேருந்து ஒரு பிஎஸ்யூ ஃபண்டு வந்து ஓரளவுக்கு நல்லா பர்ஃபார்ம் பண்ணுமானா நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் லாஸ்ட் ஒன் இயர் கிடைச்ச நூறோ அல்லது அதில் ஒரு பாதி ஐம்பதோ கிடைக்குமா அப்படின்னு பார்த்தோன்னா அதுக்கு வந்து சான்சஸ் வந்து ஆல்மோஸ்ட் இல்லைன்னே நம்ம சொல்லலாம். Demo two three two nine அப்படின்னு ஒரு ஐடியிலேருந்து கேட்டிருக்காரு. Can I consider gold as emergency fund? See, gold as emergency ஃபண்ட்னா காலகாலமாக வந்து கோல்டு எல்லாருமே எமர்ஜென்சி ஃபண்டை தான் வச்சுருக்காங்க. நீங்கள் வாங்கி வச்சுருந்த ஃபிசிக்கல் கோல்டு எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, நான் வந்து கோல்டு போட்டுக்கிறதுனா நான் வந்து அதுவும் நான் வந்து I am also wearing the gold, in case எனக்கு ஏதாவது எமர்ஜென்சி தேவை அப்படின்னதுன்னா நான் கொண்டு போய் ஒரு அடகு கடையில் வைக்கிறதோ அல்லது இன்றைக்கி ஒரு பேங்க்கில் வச்சு எடுக்கிறதோ அதை வந்து நான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னாங்க. இன்றைக்கி வந்து ஃபிசிக்கல் கோல்டுலாம் வந்துருச்சு, ஆர் இடிஎஃப்லாம் வந்துருச்சு. அதனால் டெஃபினட்டாக gold can be consider as emergency fund because gold வந்து பார்த்திங்கன்னா கம்பேர்ட் டு ஈக்விட்டி மார்க்கெட் வந்து லெஸ் வாலட்டிலிட்டி. ஸோ நீங்கள் வந்து டெஃபினட்டாக எமர்ஜென்சி ஃபண்டாக கோல்டை வந்து கண்டிப்பாக நீங்கள் கருதலாம். நெக்ஸ்ட் வந்து ராம் ராமு எம் அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காரு. Sir, I have one doubt. I have made an investment in one fund one fund house and I see there is no expected growth. Can I transfer the fund to the another fund house? If I transfer, any any charges will be deducted அப்படின்னு போட்டிருக்காரு. சி ஃபஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் வந்து அவர் வந்து ஒரே ஒரு ஃபண்டு தான் சூஸ் பண்ணியிருக்காரு. அவர் வந்து எவ்வளவு காலம் வெயிட் பண்ணார் அப்படிங்கிறத சொல்லலை. இப்போ ஒரு ஃபண்டில் போட்டுட்டு உடனேயே வந்து அந்த ஃபண்டில் எனக்கு ஹாப்பி இல்லை, நான் இன்னொன்று மாறுறேன் அப்படின்னதுன்னா on what basis is changing அப்படிங்கிற அந்த இன்ஃபர்மேஷன் இங்கே இல்லை. ஓகே, இப்போ அவர் மாறணும் அப்படின்னு சொன்னதாக இருந்ததுன்னா அவர் வந்து ஒரு ஃபண்டுலேருந்து இன்னொரு ஃபண்டுக்கு மாற முடியாது. சப்போஸ் அவர் ஏங்கிற மியூச்சுவல் ஃபண்டில் ஏ அதாவது ஏங்கிற ஏஎம்சியில் உள்ள மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. லெட்டஸ் சே ஐம்பதாயிரரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருக்காருன்னு வச்சுக்கலாம். இப்போ வந்து அந்த ஐம்பதாயிரரூபா வந்து ஒன் இயருக்கு முன்னாடியா ஒன் இயருக்கு பின்னாடியா அப்படின்னு பார்க்கணும். சப்போஸ் அது வந்து ஒன் இயருக்கு முன்னாடி அப்படின்னா அவர் போட்டது வந்து ஐம்பதாயிரம், இன்றைக்கி அதோடைய வேல்யூ வந்து அறுபதாயிரரூபா இருக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா ஒன் இயர் கம்ப்ளீட் ஆகாதனால இப்போ அவர் வெளியில் வரணும்னு விரும்புறதுனால என்ன ஆகும்னா, ஃபஸ்ட்டு இந்த அறுபதாயிரம் ரூபாய்க்கு ஒன் பர்சன்டேஜ் எக்ஸிட் லோடு, அது வந்து அறநூறுரூவா அவர் பே பண்ணணும். பத்தாயிரரூவா வந்து அவருக்கு கெயின் கிடச்சிருக்கு, அதில் வந்து ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ். ஸோ அது வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா. இந்த ஆயிரத்தி ஐநூறு ப்ளஸ் அறநூறு வந்து ரெண்டாயிரத்தி நூறுரூவா அவர் வந்து இந்த ஃபண்டுலேருந்து அந்த ஃபண்டுக்கு மூவ் ஆகிறதுக்கு அவர் கொடுக்கக்கூடிய money if the investment is less than a year. Suppose our invest பண்ணி ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னு எடு எடுத்துக்கிட்டோன்னா அவர் போட்டது ஐம்பதாயிரரூவா, இப்போ அறுபதாயிரரூவா இருக்குது. So first and foremost there is no exit load, அது கிடையாது. அவருக்கு வந்து கிடைச்சது வந்து பத்தாயிரரூவா லாபம். வருஷத்துக்கு வந்து ஒரு லட்ச ரூபா வரைக்கும் நீங்கள் எந்த டேக்ஸும் பே பண்ண வேண்டாம். ஸோ ஒன் இயருக்கு மேலே இருக்கக்கூடிய யூனிட்ஸ் ஐம்பது போட்டு அறுபது இருந்ததுன்னா அந்த அறுபதை வந்து அவர் ரிடம்ஷன் கொடுத்தாருன்னா அவருடைய அக்கௌண்ட்டுக்கு மணி வந்துடும். அதுக்கப்புறமா அவர் வந்து என்ன ஃபண்டு வேணுமோ அந்த ஃபண்டை அந்த பி ஃபண்ட் ஹவுஸில் அவர் வந்து மாற்றிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து Jayakumar Ramalingam four six one zero அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காரு. Hi sir, I have been investing in mutual funds through S I P from last year. My mutual fund portfolio contributions are sixty percentage in large cap, thirty percentage is in mid cap and ten percentage is in small cap. I am planning to increase my contribution in mid and small cap funds. Please suggest if it is the right time to make these changes and what percentage I can increase to get good returns. See, uh, இவருடைய ஃபோட்டோ பார்த்தோம் அப்படின்னா அவர் வந்து ஒரு யங்ஸ்டர்ஸாக இருக்கார். அதோடு இல்லாமல் அவர் எஸ்ஐபி மூலமாக தான் போட்டுட்ருக்காரு. அப்படிங்கும்போது டெஃபினட்டாக இதை அப்படியே உல்ட்டாவை பண்ணிக்கலாம். அவர் வந்து இன்ஃபேக்ட் லார்ஜ் கேப்பே தேவையில்லை. அப்படி வேணும்னா அந்த பத்து பர்சன்டேஜ் ஸ்மால் கேப்பில் இருக்கிறத கொண்டு போய் பத்து பர்சன்டேஜ் லார்ஜ் கேப்பில் போட்டுட்டு அந்த அறுபது வர்றது இல்லையா, அந்த அறுபதில் ஐம்பது பர்சன்டேஜ் வந்து ஸ்மால் கேப்புக்கு வச்சுட்டு நாற்பது பர்சன்டேஜ் வந்து மிட் கேப்புக்கு போகிறது வந்து this is the better allocation. அது மாதிரி அவர் போனார் அப்படின்னதுன்னா அவருக்கு வந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் வரையும் லாங் டேர்மில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ கரண்ட் இதில் வந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜ் அதை மணி வந்து லார்ஜ் கேப்பில் போகிறதுனால அதில் வந்து ஒரு பன்னெண்டுலேருந்து பதிமூணு percentage, because mid and small இருக்கிறதுனால பதிமூணு பர்சன்டேஜ் வரையும் கிடைக்கலாம். ஸோ அவருக்கு வந்து நல்ல ரிட்டர்ன் வேணும் அப்படின்னு அவர் சொல்கிறதுனால லார்ஜ் கேப்புடைய இதை வந்து ஒரு பத்து பர்சன்டேஜாக மாற்றிட்டு ஸ்மால் கேப் ஐம்பதாக பண்ணிவிட்டு மிட் கேப்பை நாற்பதாக பண்ணோன்னா he will get a better return.
மேலும் E T Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.